நான் டாக்டர் கனகசபாபதி வாசுதேவா, விசேட சட்ட வைத்திய நிபுணர், மாவட்ட பொது வைத்தியசாலை, முல்லைத்தீவு. இன்று முல்லை மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நடைபெற்றது. இம்மனித புதைகுழி அகழ்வு பணியின் பொழுது எடுக்கப்பட்ட இருபத்தைந்து வகையான எலும்பு தொகுதிகள் யாழ் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ பீட கட்டடத்தில் உள்ள சட்ட மருத்துவ பிரிவிற்கு இடம் மாற்றப்பட்டு கடந்த ரெண்டாம் தேதி தொடக்கம் அது சம்பந்தமான பகுப்பாய்வு பணிகள் இரு நாட்களாக நடைபெற்றன. இப்பகுப்பாய்வு பணியானது எதிர்வரும் வாரங்களிலும் தொடர்ந்து நடைபெற உள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியானது பகுதியளவில் மூடப்பட்டுள்ளது. அருகில் உடைக்கப்பட்டுள்ள காப்பட் ரோட்டானது மீண்டும் செப்பனிடப்பட்டுள்ளது. அது இரு வாரங்களில் இன்னும் பூரணப்படுத்தப்பட்டுவிடும். மேலும் இவ்வழக்கானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எடுத்துக்கொள்ளப்படும்.
அந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டு உடல்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு உடல்கள் உடல் பாகங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மேல் அந்த பகுதியிலே உடலங்கள் இல்லை என்ற கருத்தின் அடிப்படையிலே, அதை அகழ்வு செய்தவர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே இன்றோடு அந்த அகழ்வு பணியை நிறுத்துவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பிலே எங்களை பொறுத்தவரையிலே இந்த அகழ்வு மே நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் அனைவருமே உள்ளக இலங்கை அரசினுடைய அரச இயந்திரத்தினுடைய பகுதிகளாக இருந்தவர்கள்தான் இந்த செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தவர்கள். இதை கண்காணிக்கின்ற பணிகளிலே ஈடுபட்டிருந்த சிஹெச்ஆர்டி சட்ட ஆலோசனை நிறுவனத்தை தவிர ஏனைய தரப்புகள் அனைத்துமே அரச இயந்திரத்தினுடைய அங்கங்களாக இருந்தவர்கள். அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையிலே இந்த விசாரணை செய்வதற்கான அதிகாரம் என்பது, அந்த குற்றவியல் விசாரணையை முன்னெடுப்பதற்கான அந்த முழு அதிகாரம் என்பது ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம்தான் கூடுதலாக இருக்கின்றது. அத்தோடு நீ நீதித்துறையும் அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கமாகத்தான் இருக்கிறது.
ஏற்கனவே சர்வதேச சமூகமே வந்து இலங்கையினுடைய காவல்துறை அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் ஊழல் நிறைந்ததாகவும் இருப்பதாக குற்றம் சாட்டி இருக்கின்றது. அதே நேரத்திலே இலங்கையினுடைய நீதித்துறையும் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் இனவாத மயப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கின்ற ஒரு நிலையிலே ஏனைய அரசு திணைக்களங்களும் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலைமைதான் காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு நிலையிலே இந்த இந்த ஐம்பத்தி ரெண்டு உடலங்கள் தொடர்பாக கூட எவ்வாறு இந்த கொலைகள் நடந்தது, இந்த காலப்பகுதியில் இந்த கொலைகள் நடந்தது என்பது தொடர்பாக ஒரு பக்கச்சார்பற்ற உண்மையான தகவல்களை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும். இங்கே அகழ்வு பணியிலே ஈடுபட்டிருந்த பேராசிரியர் ராஜ் சோமது அவர்களுடைய அனுமானத்தின்படி இது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே இந்த உடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே இதில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளதும் எங்களதும் கருத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் அல்லது இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் காணாமலாக்கப்பட்டவர்கள் பலர் இதற்குள் கொன்று புதைக்கப்பட்டு சித்திரவதைகளுக்கு பின்பாடு கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த உடலங்களில் இருந்து எடுக்கப்பட்ட உள்ளாடைகளிலே இருந்த சில அந்த பிராண்ட் நேமை வைத்துக்கொண்டு அது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றைந்து காலப்பகுதியிலே நடைபெற்ற உற்பத்திகள், ஆகவே இப்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அது இருந்திருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி சொல்ல சொல்வதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் விடுதலை புலிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் பெருந்தொகையான பொருட்களை பல வருடங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்திருப்பது என்பதும் தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவற்றை போராளிகளுடைய தேவைகளுக்காக விநியோகிப்பது என்பதும் வரலாறாக இருந்து வந்திருக்கிறது. நானும் இந்த மண்ணிலே வாழ்ந்தவன் என்ற வகையிலே அது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே ஒரு சரியான விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகள் இல்லாமல் அந்த உள்ளாடைகளிலே இருந்த அந்த வியாபார குறிகளை வைத்துக்கொண்டு அது அந்த அது உற்பத்தி செய்யப்பட்ட காலப்பகுதியோடு சம்பந்தப்பட்டதாக சொல்லி சொல்லுவது என்பது பொருத்தமற்றது ஒன்று. அதனை விட இங்கே அந்த எலும்புக்கூடுகளை வைத்துக்கொண்டு ஆய்வுகளை செய்து அறிக்கைகளை வெளியிடக்கூடிய நிபுணத்துவம் பெற்றவர்கள் இலங்கையில் இல்லை. அதனால் இந்த ஆய்வுகள் என்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக அல்லது குற்றமிழைத்தவர்களை கண்டி கண்டுபிடிப்பதற்கான ஒரு வழியை திறப்பதாக இருக்கப் போவதில்லை என்பது எங்களுடைய கருத்து. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த குற்றங்களிலே சம்பந்தப்பட்டவர்களை கண்டறியக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த கொக்குத்தொடுவாய் பகுதி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய நூற்றுக்கு நூறு விதமான கட்டுப்பாட்டிலே இருந்த பிரதேசம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் யுத்தம் முடிகின்ற வரைக்கும் முற்று முழுதாக அந்த பகுதி இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிற்பாடு இலங்கை முழுவதுமே இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே வந்துவிட்டது. ஆகவே இந்த பகுதிக்குள் புதைக்கப்பட்ட இந்த உடலங்களுக்கு அது தொண்ணூற்றி ஆறில் புதைக்கப்பட்டதாக இவர்கள் கதைகளை சொன்னாலும் கூட அது அன்று புதைக்கப்பட்டது என்று அவர்கள் சொன்னாலும் எங்களை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் புதைக்கப்பட்டதாக நாங்கள் சொல்கிறோம். எதுவாக இருந்தாலும் இது ஒரு சட்டத்திட்டங்களுக்கு முரணாக, போர் விதிமுறைகளுக்கு முரணாக மிக கொடூரமான முறையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு அந்த உடலங்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படாமல், அந்த விச மரண விசாரணைகள் நடத்தப்படாமல் புதைக்கப்பட்டது என்பது இது இராணுவத்தினர் இதற்குரிய முழு பொறுப்பையும் ஏற்றே ஆக வேண்டும். அதே நேரத்திலே இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்படுவதன் மூலமாக வந்து இதில் கொன்று புதைக்கப்பட்டவர்கள் யார் என்ற உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இங்கே பயங்கரவாத தடைச்சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற வரையிலே இந்த உண்மையான விசாரணை முடிவுகளை வந்து விசாரணைகளை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இதிலே விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடைய தகட்டிலக்கங்கள் அங்கே பலது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டால் மாத்திரம்தான் ஒரு நீக்கப்பட்ட ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படுகின்ற போதுதான் அந்த விடுதலை புலிகளுடைய அந்த தகட்டிலக்கங்கள் ஓடு சம்பந்தப்பட்டவர்கள் உடனிருந்த போராளிகள் வந்து தங்களுடைய சாட்சியங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதிலே குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதியிலே அப்போதைய தளபதியாக நியமிக்கப்பட்ட தளபதி குமரன் அவர்களுடைய தலைமையிலான அணியினர் பெரும்பாலும் வந்து இதற்குள் இராணுவ ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்த பின்னர் காணாமலாக்கப்பட்டவர்கள் இதற்குள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற கருத்துக்களும் இருக்கின்றது. ஆனால் எதுவாக இருந்தாலும் வந்து அவர்களோடு சமகாலத்திலே படையணிகளிலே இருந்தவர்கள், பல்வேறுபட்ட படையணிகளிலும் இருந்தவர்கள் தங்களுடைய தகட்டிலக்கங்களையும் தங்கள் சமகாலத்தில் இருந்த ஏனையவர்களுடைய தகட்டிலக்கங்களையும் வைத்து கொண்டு வந்து அந்த உண்மைகளை வெளிப்படுத்தி தங்களுக்கு ஆபத்தில்லாமல் சாட்சியங்களை வழங்குவதாக இருந்தால் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்ட சூழலிலே ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடைபெறுவதன் மூலமாகத்தான் அதை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய கருத்து இன்றும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக, இந்த புதைக்குழிகள் தொடர்பாக உண்மைகளை கண்டறிவதற்கு ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இன்று நீதிமன்றம், இது ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாலே நான் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று நீதிமன்றத்தில்.
இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் புதகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது காணாப்போனோர் அலுவலக சார்பில் சட்டத்தரணிகளும் வைத்தியர் வாசுதேவ் அவர்களும் காணாப்போனோர் அலுவலக சட்டத்தரணிகளும் ஆஜராகியிருந்தார்கள். ஏற்கனவே நீதிமன்றத்தால் பல அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட கோரியிருந்த அடிப்படையில் கொக்குத்தொடுவாய் கிராம சேவையாளரினால் இன்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் ராஜ் சோமதேவ அவர்களின் இறுதி அறிக்கை ஒரு மாத காலப்பகுதிக்குள் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. அத்தோடு ஏற்கனவே எடுத்த மனித கூட்டு தொகுதிகளின் ஆராய்ச்சிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஃபொரன்சிக் யூனிட்டில் அது சம்பந்தமான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார்கள். அத்தோடு காணாப்போனோர் அலுவலகம் சார்பில் இந்த இடத்தை பொதுமக்களிடம் கையளிப்பது சம்பந்தமாக அடுத்த தவணை பிரஸ்தாபிப்பதாக நீதிமன்றத்துக்கு சொல்லப்பட்டது. அத்தோடு காணா போனோர் குடும்பங்கள் சார்பில் சில கோரிக்கைகளை நீதிமன்றத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். சோகோ போலீசாரினால் எடுக்கப்பட்ட குறிப்புகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும், இந்த செயின் ஆஃப் கஸ்டடி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், அத்தோடு இந்த அகழ்வின் போது பல இலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இ உ என்ற இலக்கங்கள் பல நம் இலக்க நம்பர்களுடைய இலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதை துலாம்பாரமாக பத்திரிகைகளில் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற பதிவாளரினால் பிரசுரிக்க வேண்டும் என்றும், அந்த இலக்கங்கள் அதனோடு இணைந்த போராளிகளுக்கும் உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த தகவல்களை நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பதன் மூலம் எங்களுடைய ஆய்வுப் பணிகளையும் அந்த காலப்பகுதியையும் கண்டுபிடிக்கிறதற்கு இலகு என்ற அடிப்படையில் அதை தெரிவித்ததன் அடிப்படையில் அது சம்பந்தமாக கட்டளையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி அழைக்கப்பட இருக்கிறது.
கொக்குத்தொடுவா மனித புதைக்குழி அகழ்வு பணி நட அகழ்வு பணி செய்த இடத்துக்கு இராணுவத்தின் முகாம் தான் அதில் இருந்தது. எண்பத்தி நாலு காலப்பகுதியிலிருந்து இராணுவத்தின் முகாம் தான் இருந்தது. அந்த இராணுவத்தை உள்ளடக்கி ஒரு விசாரணை செய்கிறதாக நீதிமன்றத்தில் எதுவும் திட்டங்கள் இல்லை.
இதுவரை அவ்வாறான ஒரு முன்ன முன்வைப்புகளும் நடைபெறவில்லை. அது இந்த காலப்பகுதியை தெரியப்படுத்தும் போது காம்ப்ரிஹென்சிவ் ரிப்போர்ட் ஒன்று வரும்போது அதற்கு பிற்பாடு நாங்கள் அந்த காலப்பகுதியில் யார் இருந்தது என்ற அடிப்படையில் நாங்கள் காணா போன குடும்பங்கள் சார்பில் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்கக்கூடியதாக இருக்கும்.
இல்லை, அந்த இந்த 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 வழக்கை தாக்கல் செய்த காணாமலாக்கப்பட்ட குடும்பங்கள் இந்த பிரதான குற்றச்சாட்டு வந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இந்த புதைகுழி என்ற பின்னணியில் இராணுவம் இருக்குது. இந்த ரீதியில் எதிர்காலத்தில் இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு முன்னெடுக்கிற சட்டத்தரணி என்ற முறையில் இராணுவத்தினர் விசாரிக்க வேண்டும் என்ற முன் இதுகள் வந்து முன்வைக்கப்படுமா என்ன?
அவர்களோட நாங்கள் அதுக்கான அறிவித்தலை அனுப்பி அவர்கள் தான் அது சம்பந்தமாக இருந்த என்ற அடிப்படையில் அவர்கள் நாங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கலாம். தொடர்ந்து மக்களோடு காணா போன குடும்பங்களோட சம்பந்தமாக கதைத்து உரிய முறையில் அதுக்கான கோரிக்கைகளை நீதிமன்றத்துக்கு முன்வைக்க இருக்கிறோம்.
நீதிமன்ற வளாகத்துக்கு இன்றைக்கு வழக்கு நடக்கிற சமயத்தில் காணாமல் சாட்சிகள், அதாவது இந்த வழக்கை தாக்கல் செய்தவர்கள் நீதிமன்றத்துக்கு சுதந்திரமாக வரக்கூடிய மாதிரியான சூழல் இருந்தால் அவர்கள் மீது வெளியில் நீதிமன்றத்துக்கு வெளிப்பகுதியில் கண்காணிப்புகள் இருந்தது அப்படி உங்களுக்கு தகவல் கிடைக்கும்.
அது சம்பந்தமாக இதுவரை எனக்கு ஒரு தகவல் தெரியல. அது சம்பந்தம் அப்படி செய்ய இருந்தா.
இன்றைய நாள் முல்லைத்தீவு நீதிமன்றத்திலே நான் நிற்கின்றேன். முல்லைத்தீவு வலிந்து காணாமையாக்கப்பட்ட உறவின் சங்கத்தின் தலைவி. கொக்குத்தொடுவாய் மனித புதகுழி வழக்கு இன்று நடைபெற்றது. அந்த வழக்கிலே வந்து புதகுழிகளை மூடுவதாகவும் மீள் அந்த ரோட்டு முழுசாக அமைப்பதாகவும் தண்ணி குழாய் இடம் வந்து குழாய் பைப்பு போடுறதாகவும் அதில் கதைக்கப்பட்டு இருக்கின்றது அந்த விடயங்கள். அதே நேரத்திலே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நீதிமன்றத்துக்கு இந்த வழக்குக்கு வரும்போது இன்று இன்றைய நாள் வந்து புலனாய்வுத்துறை வந்து குவிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, உள்ளுக்கு நிற்கிறார்கள். வெளியாலையும் நான் வரும்போது நீதிமன்ற வாசல்லே வந்து அக்கா உங்களுக்கு வழக்கு இருக்கா என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் நாங்கள் வழக்கு தான் பாரம்ட்டு. இது தொடர்ந்தும் எங்களுக்கு இந்த அச்சுறுத்தல்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னா அவர்கள் நீதிமன்றத்திலேயே வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயும் நிற்கிறார்கள், வெளியே நிற்க நாங்கள் உண்மையான அந்த பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. நான் இதுக்கே எங்களுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு இல்லை. அப்போ நாங்கள் இப்போ வெளியால் தனியாக தான் போக போகிறோம். தனியாக போய் எங்களுக்கு என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கு தெரியாது. இந்த வகையில் வந்து நான் நின்று ஃபுல்லாக இருந்தேன். நான் அந்த வகையில் வந்து கையளிக்கப்பட்ட உறவுகளில் வந்து ஒரு ஆள் இந்த சாட்சியம் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குமுணமுனை சேர்ந்த புஷ்பாம்பாளண்டி ரெண்டு பேர் பிள்ளைகளை கையளித்தவா அந்த வழக்கு நடந்து கொண்டு இப்போ அவர்களுக்கும் அச்சுறுத்தல், அது சார்ந்த வழக்குக்கு வந்தவர்களுக்கு இப்போ அரசியல் பிரதிநிதிகள் வந்திருக்கின்றார்கள், தூதகம் வந்திருக்கின்றார்கள், சட்டத்தரணிகள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். பல முகங்களில் பொது எங்கள்ட தேசியம் சார்ந்து பயணிக்கிற அனைவரும் வந்து இன்றைய நாள் இங்கே வளாகத்துக்குள் நிற்கின்றார்கள். இந்த வகையில் வந்து நாங்கள் சுதந்திரமாக கதைக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்றதை தான் நான் இந்த இடத்திலே வந்து நிறைய கதைக்க எங்களுக்கு இருக்கின்றது. இதில் வந்து ஊடகத்திலே நாங்கள் அதை கூறப்பட்டால் எங்கள்ட உயிர் இருக்குமா இல்லையாட்டது எங்களுக்கு தெரியாது. இல்லை எங்கள்ட புள்ளிகள் கடத்தப்படுவார்களோ இல்லையோட்ட அச்சுறுத்தல் எல்லாம் இருக்கிறபடியாக நாங்கள் ஊடகத்தில் கூடி நாங்கள் கதைக்கிறதுக்கு தணிக்கை செய்கின்றோம் எங்கள்ட குரலை. என்ன சொன்னால் எங்களுக்கான பாதுகாப்பு இல்லை. அந்த வகையில் வந்து இன்று இந்த புலனாய்வுத்துறையின் அச்சுறுத்தல்கள் இந்த வளாகங்களில் இருக்கக்கூடாதுன்றதை வந்து நான் இந்த வா ஊடக வாயிலூடாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.